வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மும்மொழிக் கொள்கை நாட்டின் ஒட்டுமொத்த நலனுக்கானது என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு 45% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கூடுதலாக 17 கிராம பசுமை காடுகள் உருவாக்கப்பட உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. சம கல்விக்கான பிஜேபியின் போராட்டம் தொடரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஒன்பதாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் நீடிக்கிறார். இனி விரிவான செய்திகள். மும்மொழிக் கொள்கை குறித்து திட்டமிட்டு சிலர் அரசியல் செய்வதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ குற்றம் சாட்டியுள்ளார். இன்று திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழிக் கொள்கை நாட்டின் ஒட்டுமொத்த நலனுக்கானது என்றார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு எவ்வித பாரபட்சமும் இன்றி அனைத்து தரப்பினரும் வளம் பெற வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வருவதாக திரு கிரண் ரிஜிஜூ கூறினார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு 45% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் 10,237 கோடி ரூபாய் பழங்குடியினர் மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வரும் நிதியாண்டில் இது 14,925 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பழங்குடியினர் மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு 231% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோய் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு யோக பயிற்சி உதவிகரமாக உள்ளது என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தியானம் மற்றும் விரதத்தை பின்பற்றுவதும் நோய்களிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு உதவுகிறது என்று கூறினார். இளையோர் உடல் நலனை சீராக பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். மகளிர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மகளிர் நலனை முன்னிறுத்தும் மாதிரி கிராம பஞ்சாயத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். மத்திய அரசின் திட்டங்களை மகளிர் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் கூடுதலாக 17 கிராம பசுமை காடுகள் உருவாக்கப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. திண்டுக்கல், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் பசுமை காடுகள் என்ற மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட உள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதுவரை 75 கிராம பசுமை காடுகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் 8 பூங்காக்களை உருவாக்கும் பணிகள் நிறைவடையும் நிலையில் உள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். திருவாரூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த குழுக்களில் 54 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் உறுப்பினர்களாக இடம்பெற்றுள்ளதாக கூறினார். மாநிலத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 1,05,000 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை 90% திமுக அரசு நிறைவேற்றியிருப்பதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இன்று நெல்லையில் வேளாண் நிதிநிலை அறிக்கை தொடர்பாக விவசாயிகள் பங்கேற்ற கருத்து கேட்புக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து மாநில அரசு பரிசீலித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் என்றும் திரு கே என் நேரு தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு குற்றம் சாட்டியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குறிப்பாக விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டார். வேளாண் மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணியை திமுக அரசு கைவிட வேண்டும் என்றும் திரு ராமதாசு வலியுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சம கல்விக்கான பிஜேபியின் போராட்டம் தொடரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகே இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்த காவல்துறை அனுமதி அளித்ததாக அவர் குற்றம் சாட்டினார். கையெழுத்து இயக்கத்திற்கு அனுமதி தேவையில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். இது ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ இல்லை என தெரிவித்தும் கூட காவல்துறை அடக்குமுறையை கையாண்டதாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் பிஜேபி சார்பில் இந்த கையெழுத்து இயக்கம் இன்று மேற்கொள்ளப்பட்டது.
மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையில் வரும் ஆண்டுகளில் 50,000 பேர் பணி அமர்த்தப்பட உள்ளதாக அதன் தலைமை இயக்குநர் திரு ராஜ்வீந்தர் சிங் பட்டி தெரிவித்துள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்களது படையில்தான் அதிக அளவில் பெண்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். நாடு முழுவதும் 2 லட்சம் பேர் இந்த படையின் கீழ் பணியாற்றுவதாகவும் அவர் தெரிவித்தார். நாள்தோறும் 1 கோடி பேருக்கு மத்திய தொழிலக பாதுகாப்புப் படை பாதுகாப்பு வழங்கி வருவதாகவும் திரு ராஜ்வீந்தர் சிங் பட்டி கூறினார். தென்காசி மாவட்டத்தில் நிலத்தகராறு காரணமாக 8 குடும்பங்களைச் சேர்ந்த 30 பேர் கிராம தலைவரால் ஒதுக்கி வைக்கப்பட்டதாக வெளியான செய்திகள் குறித்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக 2 வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை சமர்ப்பிக்குமாறு தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு அந்த ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பில் மாநில அளவிலான சாகச முகாம் ஏற்காட்டில் நடைபெற்றது. ஒருவார காலம் நடைபெற்ற இந்த முகாமில் 22 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இந்த முகாம் தங்களுக்கு புது அனுபவத்தை தந்துள்ளதாக இதில் பங்கேற்ற மாணவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து அபிநயாஸ்ரீ. நாங்க ராக் கிளைம்பிங், மேல வந்து சைக்கிள் ஓட்டுறது, அப்புறம் நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ், வால் கிளைம்பிங் நிறைய பண்ணியிருந்தோம். அதெல்லாம் எங்களுக்கு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. நான் இருக்க இடத்துல வந்து ஹில்லே கிடையாது. இங்க ஹில் சைட்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
என் பேர் பிரியங்கா, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஹைக்கிங் போகும்போது நான் வந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு செகண்டுமே நான் நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ராக் கிளைம்பிங் பண்ணும்போது, பஞ்சி ஜம்பிங் பண்ணும்போது, ரோப்ல சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
என் பேர் மணிகண்டன். இந்த NSS camp மூலமா நாங்க நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம். ஒற்றுமை மற்றும் எப்படி இருக்கணும், அட்வென்ச்சர் கேம்ப்னா எப்படி இருக்குங்கிற நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம்.
என் பேர் அருளனீஃப், நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். ஒரு ட்ரக்கிங்ல எப்படி ஒத்தையடி பாதையில போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சேஃப்டி செக்யூர்மெண்ட் சொல்லி கொடுத்து எப்படி நடந்து போகணும் அப்படின்னு வரிசையில கூட்டு போய் அதுக்குன்னு ஒவ்வொரு ஒரு PROs program officer போட்டு கூட எங்களுக்கு கூட ஸ்டூடெண்ட் கூட ஒருத்தவங்களா கூட்டு போய் நல்லபடியா கூட்டு போயிட்டு கூட்டு வந்தாங்க.
மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் திரவக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டத்தில் புத்தகத் திருவிழா நாளை தொடங்கி வரும் 17ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதையொட்டி அது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாநில அமைச்சர் திரு நாசர் இன்று தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள காய்கறி சந்தையில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுத்து நிறுத்துவது குறித்த விழிப்புணர்வு நடைபயணம் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் 4000 கிலோ வெடிமருந்து பொருட்களை கடத்த முயற்சி செய்த 7 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் பகுதியில் செயல்பட்டு வரும் மீன் கடைகளில் 200 கிலோ கெட்டுப்போன மீன்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் 9வது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் நீடிக்கிறார். மாண்டினீக்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 9வது சுற்றில் அவர் இந்தியாவின் அஸ்வத்தை வென்றார். பிராக் செஸ் போட்டியின் 7வது சுற்று முடிவில் இந்தியாவின் அரவிந்த் சிதம்பரம் முதலிடத்தில் உள்ளார். செக் குடியரசில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 5 புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் நீடிக்கிறார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா பங்கேற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போட்டி ஜோர்டானின் அம்மானில் வரும் 25ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி வரும் 9ஆம் தேதி அறிவிக்கப்படவுள்ளது.
கிகாலி சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தாந்த் பாந்தியா, பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டோன்ஸ்கி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. குருகிராம் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைதேகி சௌத்ரி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மும்மொழிக் கொள்கை நாட்டின் ஒட்டுமொத்த நலனுக்கானது என்று மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். பழங்குடியினர் மேம்பாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு 45% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கூடுதலாக 17 கிராம பசுமை காடுகள் உருவாக்கப்பட உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. சம கல்விக்கான பிஜேபியின் போராட்டம் தொடரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியின் ஒன்பதாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் முதலிடத்தில் நீடிக்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.